குழியாக இருக்க இடிகல்லிலேயே மிளகு சீரகம் இடித்தா தெரிச்சு வெளியில் வந்துடும். இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அன்பாக்சிங் வீடியோவில். ஸோ ட்ரை பண்ணி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி ரசம் வச்சு ட்ரை பண்ணேன். பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் வெளியில் தெரிக்கல, எனக்கு வந்து நல்லா தான் அரைப்பட்டது. அதிலே பச்சை மிளகா பூண்டு எல்லாமே வச்சு இடித்தேன். எனக்கு கொஞ்சம் கூட வெளில தெரிக்கல. எனக்கு தேவையான மாதிரி பதமும் கரெக்டாக வந்துச்சு. இது மட்டும் இல்லை, ஏலக்காய் விதைகளை தனியாக எடுத்து அதையும் நுணுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நம்ம ஸ்வீட் செய்யும்போது ஏலக்காயில் சுகர் சேர்த்து மிக்சியில் அடிக்கிறதுக்கு பதிலாக இதில் இடிக்கும்போது நல்லாவே பவுடராகி வந்துச்சு. ஸோ ரசத்துக்கும் இடித்து பார்த்துட்டேன், ஏலக்காவும் இடித்து பார்த்துட்டேன். பொரியல் செய்யும்போது கொஞ்சமாக தேங்காய் சோம்பு அரைச்சி போடுவோம் இல்லையா, கொர கொரப்பாக அரைச்சி போடுற மாதிரி இருக்குது பொரியலுக்கு. நான் கூட்டுக்கு சொல்லலை, பொரியலுக்கு. அது மாதிரி அரைக்கும்போது இது நல்லா க நல்லா கொர கொரப்பாக அரைக்கிறதுக்கு வசதியாக இருந்துச்சு. அப்போ அம்மா அம்மியில் அரைச்சி செய்கிற மாதிரியே செய்கிறதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. Thank you.